துளாராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் வந்து பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், நல்ல காரியங்கள் நடக்கிறது அதெல்லாம் இருக்கும். உங்களுக்கு தேவையான பொருட்களை உங்களால் வாங்க முடியும். பணம் வரும். அந்த பணத்தை உபயோககரமாக எதுலையாவது நீங்கள் பிடித்த விஷயங்களில் அதை வந்து முதலீடாக செய்ய முடியும். அந்த அம்சம் இருக்கிறது. அது குடும்ப நபர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதாக கூட இருக்கலாம். ஏன்னா குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய வேலை, பிஸ்னஸ் அதுவும் கூட நல்லா இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ராசியாதிபதி பலமாக இருக்கார். சந்திர பலம் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த இரண்டாம் இடம் வலுத்து இருக்கிறது. குரு பார்வை அந்த இடத்துல கிடைக்கிறது. அதனால மேற்சொன்ன பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு குறைவர கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது போல் நீங்கள் எந்த ஒரு முக்கியமான விஷயம் வழக்கமானதை தாண்டி புதுசாக ஒன்று செய்ய போறீங்கன்னு சொன்னால் பெரியவங்க கிட்ட கலந்து பேசி, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கேட்டுட்டு செய்யலாமா அப்படின்றத கேட்டு செய்யலாம். அலுவலகத்தில் வந்து உயர் அதிகாரிகளை கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். கொஞ்சம் பொலைட்டாக இருக்கணும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அப்படி இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீங்கள் பேசுகிற விஷயம் கரெக்டாக இருந்தால் கூட தப்பான டைமில் பேசுனீங்கன்னா உங்களுடைய பாஸ் வந்து உங்கள் மேலே கோவப்படுவார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். மற்றபடி இந்த வாரம் சாதகமாக இருக்கும்.